கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களுக்கு பொறுப்பேற்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதவி விலக வேண்டும் என எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். கள்ளக்குறிச்சி நச்சு சாராய விவகாரத்தை கண்டித்து சட்டப்பேரவையின் இன்றைய கூட்டத்தையும் புறக்கணிப்பதாக அறிவித்துள்ள அதிமுக மாநிலம் தழுவிய அளவில் ஆர்ப்பாட்டம் நடத்தியது. கள்ளக்குறிச்சியில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், திமுக ஆட்சியில் போதைப்பொருள் நடமாட்டம் அதிகரித்துள்ளதாக குற்றம் சாட்டினார். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களுக்கு தமிழக அரசே பொறுப்பு என்ற அவர், இந்த விவகாரத்தில் மாவட்ட ஆட்சியரே பொய்யான தகவல்களை கூறியதாக குற்றம் சாட்டினார். மாவட்ட ஆட்சியர் கூறிய பொய்தான் உயிரிழப்புகள் அதிகரித்ததற்கு காரணம் என்றும் கூறினார்.
மாவட்ட ஆட்சித்தலைவர் பேட்டி கொடுக்கின்ற பொழுது என்ன சொல்கிறார்? ஒருவர் வயிற்று வலி காரணமாக வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு இறந்ததாக சொல்கிறார். மற்றொருவர் வயது முதிர்ப்பின் காரணமாக இறந்து விட்டதாக சொல்கிறார். இன்னொருவர் வலிப்பு வந்து இறந்ததாக சொல்கிறார். உண்மையிலேயே நடந்த சம்பவத்தை அவர் ஊடகத்தின் வாயிலாக, பத்திரிகையின் வாயிலாக அப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருந்தால் இவ்வளவு உயிர்கள் பறி போயிருக்கிறார்.
இதேபோல் தமிழகம் முழுவதும் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய விவகாரத்தை கண்டித்து மாவட்ட தலைநகரங்களில் அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.